இனிய காலை வணக்கம். மகதிஷ்டியின் தினம் ஒரு யோகா. இன்று இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து மரீச்ஆசனம். இந்த மாரிச்சாசனத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு முன்னாடி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோம். மரீச்ஆசனம் ஃபஸ்ட்டு உடல் இலக்க பயிற்சி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் மாரிச்சாசனத்தை எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதன் பிறகு இடையில ஒரு பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதன் பிறகு மறுபடியும் மரீச்ஆசனம் இரண்டாவது சுற்றை செஞ்சு பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு சுற்றாக செஞ்சு பார்க்க போகிறோம். அதன் பிறகு மரீச்ஆசனம் பலன். அதுக்கப்புறம் சே சாதாரண கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பற்றியோ இலைகளை பற்றியோ கனிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இதுதான் விஷயம் நடக்க போகுது. சரி, மரீச்ஆசனம் ஏன் செய்யணும், எப்படி செய்யணும்? காலம்பரை எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார உடலில் உணவுகள் எதுவும் அருந்தாமல் செஞ்சோன்னா அந்த யோகா வந்து எளிமையாக வந்துடும். இந்த யோகா எப்போ செய்யலாம்? காலை நேரத்துலையும் அஞ்சு சந்தின்னு சொல்லுவோம், சாயந்தர நேரத்துலையும் மாலை நேரங்களையும் செய்யலாம். மாலை நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் செய்யலாம். இப்படி நம்ம யோகா செய்கிறதுக்கு வழிவகுத்துட்டு தினமும் செய்ய ஆரம்பித்தோம்னா உடல் இலகுவாக இருக்கும். யோகா வந்து உள்ளார உள்ள உடல் உறுப்புகள், உள்ளார உள்ள இன்னர் ஆர்கனுங்கிற உடல் உறுப்புகளை நல்லா செயல்படுத்துறதுக்கான விஷயந்தான் இந்த யோகா. எப்போதும் யோகா செய்யும்போது கவனமாக கவனிக்கணும். நம்ம உடலை வந்து கவனிக்கணும். உடலில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆசனம். குறைஞ்ச நாளில் உடலை வந்து புத்துணர்வு செய்யக்கூடிய ஆசனமாக இந்த யோகாசனம் செய்யப்படுது. அதனால தான் உடல் யோகா, உடல் வந்து உள்ளுறுப்புகளில் யோகா வந்து செய்யணும்னு மோடியும் மற்ற நாட்டில் அனைவரும் செய்கிறாங்க. இந்த யோகாசனம் வந்து உலகம் ஃபுல்லாக செஞ்சிட்ருக்காங்க. அதனால் உலகம் ஃபுல்லாக நாங்களும் கொண்டு போகணும், எங்களுக்கு தெரிஞ்ச ஆசனங்களை செய்து உங்களுக்கு கொண்டு போகணுங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட, ஆவாவும் கூட. அதனால் தினமும் இந்த ஆசனங்களை காலை ஐந்தரை மணிக்கு மகதி ஸ்ரீ தினமொரு யோகான்னு வெளியிடுறோம். காலம்பரை ஐந்தரை மணிக்கு வருது. இது எப்போ வெளியேறுதுன்னா காலம்பரை ஐந்தரை மணிக்கு வெளியேறுது. எப்படி வெளியேறுதுன்னா, மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அட்டு டெய்லி சிம்பிள் யோகான்னு அடிச்சுக்கலாம். இல்லை மகதி ஸ்ரீ தினம் ஒரு யோகா ஏன்னா தமிழில் டைப் பண்ணி இடைவெளி விட்டு மகதிக்கு ஸ்ரீக்கு ஒரு இடைவெளி, ஒரு இடைவெளி, தினம் ஒரு யோகாவுக்கு ஒரு இடைவெளி விட்டிங்கன்னா மகதி ஸ்ரீ தினம் ஒரு யோகாவுக்கு ஒரு இடைவெளி விட்டு அப்படி விட்டிங்கன்னா வந்துடும். எடுத்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தினமும் பார்க்கலாம். அப்புறம் யூடியூப்பில் உங்களுக்கு தினமும் வருது, காலை ஐந்தரை மணிக்கு வருது, வெளியே வந்து பார்த்து மகிழுங்கள். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு எளிய உடற்பயிற்சியை உங்களுக்காக செய்து காட்டுவாங்க. அஞ்சு அஞ்சு எண்ணிக்கையில் எது செஞ்சாலும் அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை. ம் ஐந்து போதும். அடுத்தது ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து. நன்றி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. நன்றி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. நன்றி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. கீழ்ப்பக்கமாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. கைகளை சொல்கிறேன். ஆ போதும், அஞ்சு அன்னைக்கே வந்துருச்சு, போதும். ம் நன்றி நன்றி. கால்களை முதல்ல ஒரு காலை மடக்கிக்கிறாங்க. நல்லா கவனிங்க. சொல்ல காலை ஒரு காலை நீட்டியிருக்காங்க, அதுக்கு ஒரு காலை மடக்கியிருக்காங்க. அதே காலை மடக்கின காலை பின்பக்கமாக போய் கையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தலையை குனிஞ்சிருக்காங்க. எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. நன்றி நன்றி. கண்களை மூடி ஐந்து சுவாசங்களை கவனிக்கவும். நன்றி. இப்போது அந்த ஆசனம் எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாகவும் மூச்சை இயல்பாக வச்சு செஞ்சுருக்காங்க. அழகாக வந்திருக்கு. இந்த ஆசனம் வந்து மிகவும் அருமையாக வந்திருக்கு. இந்த ஆசனம் எப்படி வந்திருக்கு? மிகவும் அருமையாக வந்திருக்கு. கொஞ்சம் இந்த ஆசனங்களை பற்றி சொல்லும்போது மிகவும் சிறப்பான ஆசனம். இந்த ஆசனம் வந்து மரீச்ஆசனம் செய்யும்போது மிகவும் சிறப்பான ஆசனம். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த ஆசனம்லாம் கொஞ்சம் கடினமான ஆசனமாக இருக்கும். ஆனால் குழந்தைகள் செய்யறது ரொம்ப எளிமையாக இருக்கும். குழந்தைகள்லேயே அதான் ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையாது. அஞ்சு வயசில் அதை கற்றுக்க கொடுக்குறோம்னா அஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபது வயசுக்குள்ளே அந்த ஆசனங்கள்லாம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா ஆயுளுக்குள்ள அந்த குழந்தைகளுக்கு எந்த நோயும் அண்டாது. சிறப்பாக செயல்படுவாங்க. இயல்பாக சிறப்பாக செயல்படுவாங்க. எல்லா விஷயத்திலும் உலக புகழ் பெற்ற பெண்மணியாகவோ ஆண்மணி ஆண்கள் மகனாகவோ வந்து சேர்ந்துருவாங்க. அந்த யோகாசனத்தை கற்றுக் கொடுங்க. அதோட ஆங்கிலத்தையும் தமிழ்லையும் பேசக்கூடிய இருமொழி கொள்கைகளாக கொண்டு வாங்க. சிறப்பாக இருக்கும். நல்லா பண்ணலாம். சரி, தினம் ஒரு பழங்கிறதுல தினமும் நிறைய பழங்களை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். எவ்வளோ பழங்களை சொல்லணுமோ அவ்வளோ பழங்களை சொல்லிட்டோம். இந்த வாழைப்பழங்களை பற்றி தான் இப்போ போயிட்டுருக்கு. பழங்கள்லேயே வாழைப்பழம் பழ வகை இருக்குது. அந்த வாழைப்பழங்களில் பல வகையில் சில வகையில் உங்களுக்கு சொல்லிட்டோம். இந்த ஜாக்கியா முந்தன்னு சொல்லிட்டு ஒரு வாழை இருக்குது. ஜாக்கியா முந்தன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய இப்போ அந்த வாழை நிறைய கிடைக்கும். ஏன்னா வாழை வந்து அது நிறைய சீப்புகளை ஈண்டக்கூடிய சீப்பு வாழைப்பழம் ஜாக்கியா முந்தன். மொந்தம் பழத்தில் நாட்டு மொந்தன்லேயே பாதி கா கா வயசு தான் இருக்கும் அந்த பழத்தம். நல்ல மொத்தம் மொத்தமாக இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பழம், நல்லா சுவையுடைய பழம். இந்த பழம் உடல் வந்து குளிர்ச்சியாக இந்த பழம் வச்சுக்குது. அப்புறம் மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய இந்த வாழைப்பழம் வந்து வந்து ஜாக்கியா முந்தன். இது வந்து காயை வந்து பஜ்ஜி போடுவாங்க. ஏன்னா சின்னதாக கிடைக்கும், பஜ்ஜியோட சைஸு சின்னதாக கிடைக்கும், ரேட்டு அதிகமாக கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் பஜ்ஜி நிறைய கடைகளில் பயன்படுத்த பஜ்ஜி பயன்படுத்துவாங்க.
இது வந்து பசுங்கலவை இயற்கை மருத்துவ சங்கத்தில் செய்யக்கூடிய பசுங்கலவைக்கு நிறைய பயன்படுத்துகிறோம். இந்த பசுங்கலவை செய்கிறதுக்கு எப்படி பண்ணணும்னா, இந்த ஜாக்கியா மஞ்சனை நல்லா காய்களை துண்டு சின்னதாக நறுக்கிக்கணும். எலுமிச்சம்பழம் இருக்குங்க இல்லையா, அதை ஒரு சுண்டு விட்டு அதை நல்லா கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் அதை இது பண்ணிவிட்டு பசுங்களை பசுங்களை பண்ணும்போது ஜீரகம், மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கத கலக்கி வச்சு இதை செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். இது பழமாகவும் பயன்படுத்தலாம், பசுங்கலையாகவும் பயன்படுத்தலாம். அப்புறம் உடலுக்கு மிக இது மிகக்கூடிய சத்துக்கூடிய இந்த பழம். கா காயாக சாப்பிடும்போது நிறைய நிறைய சத்து இருக்குது. அதனால தான் ரெண்டுத்தையும் சொல்லிட்டோம். பழத்தையும் சொல்லும்போது காயிலையும் சொல்லும்போது உங்களுக்கு ரெண்டுத்தையும் சொல்லிட்டோம். இந்த பழங்களை வந்து தினமும் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. தினமும் பழங்களில் வாழைப்பழங்களை காலம்பரை இரண்டு இல்லை நாலு, இந்த இரவு நான்கு பழம், இதெல்லாம் ரெண்டு பழம் சாப்பிடலாம். ஏன்னா பெரிய பழமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரெண்டு பழம் சாப்பிடுங்க. உடலுக்கு மிகவும் நல்ல சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது. உடல் எடையை வந்து அப்படியே வச்சுருக்கும். உடல் எடைங்கிறது குறையாமல், அதாவது ஐம்பது கிலோ இருக்குன்னா ஐம்பது கிலோ தான் இருப்போம், அதை தாண்டி போகாமல் பார்த்துக்கூடிய பழம். வாழ வைக்கும் பழம் தான் வாழைப்பழம். அதனால் வாழைப்பழத்தை தினமும் வாங்கி சாப்பிடுங்க, உடலுக்கு மிகவும் சத்தான பழம். இப்போ உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை இந்த மாரிச்சாசனம் மாரிச்சாசனத்தை மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக செய்து காண எளிய உடற்பயிற்சி மாற்று பக்கமாக செய்து அதற்கான இது பண்ணி தருவாங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நவுந்து உட்காந்துக்கலாம் அந்த பக்கம். ம் நவுந்து நல்லா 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 கொஞ்சம் நவுந்து பின்பக்கம் நவுந்து உட்காந்துக்கிட்டிங்கன்னா நல்லா தெரியும். ஆ அப்படி தான். ஆ உட்காந்துக்குங்க. காலை நல்லா வளைக்கிறாங்க. உள் பக்கம் வெளி பக்கம் காலை நல்லா வளைச்சி இது பண்ணியிருக்காங்க. காலை இப்போ சுழட்டுறாங்க. கைகளை சுழட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ கைக்கு பயிற்சி பண்ணிடுறாங்க. கால் பயிற்சி பார்த்துட்டு இப்போ கை பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கைகளை வலுவூட்டும் பயிற்சி கீழ் பக்கமாக பண்ணிடுறாங்க, மேல் பக்கம் பண்ணாங்க, இப்போ கீழ் பக்கம் பண்ணிகிட்ருக்காங்க. நன்றி. இப்போ ஆசன நிலைக்கு போகிறாங்க. ஒரு கால் நல்லா கவனிங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. காலை பாருங்கள், கால் வந்து நீட்டியிருக்காங்க. முதல்ல கால் நீட்டியிருக்காங்க. ஒரு காலை நல்லா மடக்கி வயிறு ஒட்டி வச்சுருக்காங்க, கவனிச்சிங்க. அடுத்தது எந்த கையை வச்சுருக்காங்க மடக்கியிருக்காங்களோ அந்த கையை காலுக்கு பின்பக்கமாக கொண்டு வெளிப்பக்கமாக கொண்டு மடக்கியிருக்காங்க. இப்போ கவனிங்க நல்லா. அதுக்கான பின்பக்கமாக முடிக்கிறாங்க. இப்போ தலை எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து. மெதுவாக ஆசனத்தை கலைத்து ஐந்து மூச்சு சுவாசங்களை கவனிக்கவும். இந்த மூச்சு சுவாசங்களை பற்றி தினமும் சொல்லும்போது என்னத்துக்காக சொல்கிறேன்னா, மூச்சை நல்லா கவனிச்சுன்னா ஆயுட்கள் அதிகமாகும், உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய மூச்சு தான் மிக முக்கியம். மூச்சிலே ஒன்றுமில்லை. காற்று காற்றடித்த பை தான் இந்த உலகம். உலகத்தில் உள்ள மூச்சும் உடலும் அதேமாதிரி தான் காற்றடித்த பை தான். அந்த காற்றை எப்படி அடைக்கணுங்கிறத நல்லா கவனிங்க. காற்றை எவ்வளோ தூரம் சுவாசம் பண்ணி உள்ளார அடக்கி வாழ்கிறோமோ அந்தளவுக்கு ஆயுள் ஆயுள் காலம் அதிகமாகும். இப்போ மூச்சு எப்படி இருக்கும்னா உள்ளார இழுக்கும்போது நல்லா வயிறு நிரம்பி வெளியில் வரணும். மூச்சு வெளியில் போகும்போது வயிறு நன்றாக சுருங்கி வெளியில் போகும். ஃபஸ்ட்டு எப்படி மூச்சு போகுங்கிறத நல்லா கவனிங்க. மூச்சு வந்து உள்ளார போகும்போது நெஞ்சு நல்லா நிரம்பி, நுரையீரல் நிரம்பி, நெஞ்சு நிரம்பி அப்படியே வயிறுக்கு போகும். வயிறு நல்லா நிரம்பும் போது வயிறு நல்லா வெளில வரும். அப்புறம் வயிறு சுருங்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கும், சுருங்கி உள்ளார போகும். அதுக்கப்புறம் நெஞ்சு வழியாக உள்ள காற்று போய் மூக்கு வழியாக வெளில வந்துடும். இதாங்க இயல்பான சுவாசங்கிறது. இப்படி தான் வச்சுக்கணும். இப்படி இருந்தால் உடலுக்கு மிகவும் நல்லது. இந்த ஆசனங்களை செய்கிறதுனால என்ன பலன்கள் ரெண்டு முறை பார்க்குறோம். எதுக்காக ரெண்டு முறைனா கவனத்தில் கொள்ளணும், சொல்லும்போது மாறிடக்கூடாது, உங்களுக்கு நினைவாற்றலை அதிகப்படுத்தி கொண்டு போகணுங்கிறத இந்த ஆசனங்களை ரெண்டு முறை சொல்லுறோம். இந்த ஆசனம் என்ன செய்கிறோம்? காலை நல்லா நீட்டுறோம். காலை நீட்டி மடக்கலே இல்லாமல் காலை நீட்டுறோம். அப்போ என்ன ஆகும்? கால் வந்து காலில் உள்ள வெரிகோஸுங்கிற நோய் சரியாயிடும். காலில் உள்ள வலிகள், மூட்டு வலி, கணுக்கால் மூட்டில் வலி, நரம்புகள் உள்ள வலி, விரல்கள் உள்ள வலி அனைத்துமே நீக்கக்கூடிய ஆசனமாக இந்த ஆசனம் இருக்கும். அப்புறம் என்ன செய்யணும்? காலை மடக்கி இருக்கும். ஒரு கால் நீட்டி இருக்கும், ஒரு கால் மடக்கி இருக்கும். மடக்கி வயிறு கொண்டு போகிறோம். வயிறை மடக்கிறதுனால என்னாகும்? வயிறு நல்லா மடங்கி கீழே இது பண்ணுறதுனால வயிறில் உள்ள சர்க்கரை நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய ஆசனமாக மிகப்பெரிய விஷயங்களை செய்யுது. அப்புறம் முதுகு தண்டை வளைச்சிருக்கும். முதுகில் தடை வளைக்கிறதுனால நீ நீட்டி வளைச்சி இது பண்ணுறதுனால முதுகில் உள்ள கூணுங்கிற இது வராது. முதுகு தண்டை எல் ஃபைவ் எல் சிக்ஸ் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய இந்த ஆசனமாக இது இருக்குது. பிறகு அப்புறம் என்ன செய்யுது இந்த ஆசனம் வந்து தாடை சின்ன வந்து வளைச்சி கொண்டு இதில் தாடையில் வைக்கிறோம். அதனால் தைராய்டு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஆசனம். இடுப்பு வலி, முதுகு வலி, கால் வலி எதுவுமே வராது. இந்த ஆசனம் செய்யும்போது இடுப்பு வலி, கால் வலி, முதுகு வலி எதுவும் வராது. இத்தனை பெரிய ஆசனங்கள், இவ்வளோ பெரிய ஆசனங்கள் இது கொஞ்சம் கடினமான ஆசனமாக தான் இருக்கும். இலகுவாக செஞ்சிடலாம். செய்ய தினமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இலகுவாக செஞ்சிடலாம். எண்ணிக்கை அதிகப்படுத்திகிட்டே இருக்கலாம். இப்போ நாங்கள் பதினஞ்சு எண்ணிக்கைங்கிறத முப்பது எண்ணிக்கை கூட போகலாம். அது உங்கள் உங்கள் மனநிலையை பொறுத்தது, ஒவ்வொருத்தவங்களை செய்யக்கூடிய திறமைகளை பொறுத்தது, ஸ்டெமினாங்கிறது சத்தை பொறுத்தது. தினமும் இந்த ஆசனங்கள் செய்யும்போது சத்தை பொறுத்து இந்த ஆசனங்களை எளிமையாக செய்து முடிச்சிடலாம். சரி, நன்றி. இந்த ஆசனங்களை வந்து எப்போ வேணால் ம தினமும் காலை ரெண்டு வேளை செய்யுங்க. காலை முறையும் சாயந்தரமும் செய்யுங்க தினமும். சரி, மீண்டும் ஒரு முறை பார்த்துடலாம். இந்த ஆசனம் செய்யும்போது காலை நீட்டி இருக்கிறதுனால வெரிகோஸுங்கிற நோய் வராது. அப்புறம் நல்லா அழுத்தி வயிறை நல்லா அமுக்கி ஒத்த காலை நீக்கி அமுக்கிறதுனால சர்க்கரை நோய், மலச்சிக்கல், அஜீரணம் இந்த போன்ற பிரச்சனைகளை சரி செஞ்சிடும். முன் பக்கம் பின்பக்கம் குறுனால முதுகு தண்டு உள்ள அனைத்து பிரச்சனையும் சரி செய்யும். எல் ஃபைவ் எல் சிக்ஸு அந்த பிரச்சனை அனைத்துமே சரி செய்யும். அப்புறம் வந்து கை கால்கள் நல்லா வலுப்பெறும்.
தைராய்டு பிரச்சனையை சரி செய்யும். இவ்வளோ பிரச்சனைகளை சரி செய்து தினமும் இந்த ஆசனங்களை செய்து பழகுங்க. இந்த ஆசனங்களை செய்கிறனால மிகப்பெரிய பலன்கள் அடையலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், வாழ்க்கையில் எந்த வித கஷ்டமும் இருக்காது. நல்ல சத்தோடு வாழணும், திடகாத்திரமாக வாழணும், வாழும் வரை சிறப்பாக வாழ்கிறதுக்கு இந்த தினமும் இந்த ஆசனங்களை செய்து பண்ணுங்கள். சரி, இந்த மகதிஷ்டி தினமும் யோகா எப்படி வெளியில் வருதுன்னா, காலம்பரை ஐந்தரை மணிக்கு யூடியூப்பில் வெளியில் வருது. யூடியூப்பில் சர்ச்சில் உங்கள் நண்பர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, வெளியில் இருக்காங்க ஈஸியாக சொல்லணும், அட்டு டெய்லி சிம்பிள் யோகா அப்படின்னு ஆங்கிலத்தை இடைவெளி இல்லாமல் சுமால் லெட்டரில் அடித்தோம்னா வந்துடும். அதாவது கேப்ஸ் லெட்டர் இல்லாமல் சுமால் லெட்டரில் அடித்தா வந்துடும். அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, தினமும் இந்த ஆசனங்களை பார்த்து மகிழ்வதற்கு மிக்க நன்றி. எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க நண்பர்களுக்கும் யூடியூப் சேனலுக்கும் எங்களை மனதார நன்றி தெரிவிச்சுக்கிண்டு தினமும் இந்த ஆசனங்களை பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
மகதிஷ்டி தினமுறை பார்த்து மகிழ்வதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்
மகிழ்ச்சி தினமொரு பார்த்து மகிழ்வதற்கு நன்றி. மகிழ்ச்சி தினமொரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.